இறைவன் ஒளியா இருக்கிறாரு, நம்ம அதே அம்சம் நம்முடைய ஜீவன் ஒளியா இருக்குது, நம்மகிட்டயும் அப்படிதான் இருக்கு. அது நம்ம கண்ணிலையும் ஒளியா தான் தோணுது. இந்த சின்ன ஒளியை பிடிச்சி பேரொளியை அடையணும், அது இருக்கிற இடத்துக்கு போய் சேரணும். இப்படிதான் வாசல் இருக்கு, உள்ள போங்க, அதை போய் முதல்ல சேருங்க, உங்க ஆன்மாவை நீங்க அறிஞ்சுக்கிடுங்க. அந்த ஆத்ம சக்தியை உங்களுடைய ஞான கனலை பெருக்குங்க. அந்த ஞானக்கனல் கொழுந்து விட்டு எரியும் போது தான் அது அந்த ஜோதி எப்படியும் மேலே தானே எரியும், மேல் நோக்கி தானே எரியும். இந்த இடத்துல உங்க ஆத்ம ஜோதி நீங்க பிரகாசிக்க வச்சீங்கன்னா அது மேலெழும்பி எரியும் போது இங்க தானே வரும். இங்க வரும்போது அது எங்க வந்து சேரும்? முதல்ல மூளை பகுதி தலைக்கு தானே வந்து சேரும். தலை பகுதியில் அந்த அக்னி வந்து உஷ்ணம் வந்து ஏறும்போது அங்க இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாம் இந்த சூட்டுல கரைஞ்சி உருகி சாகும். அப்ப இங்க உள்ள அழுக்கு அளவெல்லாம் உருகி உருகி போக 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 இந்த அளவெல்லாம் கிளியரா சுத்தமாக. அப்புறம்தான் ஒவ்வொரு செல்சாட்டு அதிர்வுகள் வந்து இயங்க ஆரம்பிக்கும். இதுதான் ஞான சாதனை. இதைத்தான் நம்ம செய்யணும். இவ்வளவு நேரம் கடவுளை பத்தி ஏதாவது பேசணுமா? இனியும் பேச வேண்டாம். இதை மட்டும் செய்தா போதும், நம்மை நாம் அறிஞ்சா போதும். அதுதான் கடவுளை அறிஞ்சது. கடவுளை அறிகிறதுங்கிறது என்னன்னா, நாம நமக்குள்ள இருக்கக்கூடிய நம்முடைய ஆத்ம சக்தியை உணர்வதும் அடைகிறதும் தான்.